வெள்ளரிக்காய் இது சமைப்பதற்கு பிஞ்சாக இருக்க வேண்டும். சில பிஞ்சுகள் கசப்பதுண்டு. அதனால் சமைக்கும்போது சுவைத்து பார்த்து தெரிந்து கொள்வது நல்லது. இதை பச்சையாக தோலோடு உண்பதுதான் நல்லது. மிளகு சேர்த்து கொள்ள வேண்டும். இதை வேக வைத்தால் சத்து கொஞ்சம் குறைவாகத்தான் செய்யும். இதன் சுபாவம் குளிர்ச்சி. இதனை உண்டால் சிறுநீர் பெருக்கும், தாது விருத்தி அடையும், நாள்பட்ட கழிச்சல் நீங்கும். இதில் சிறிதளவு தசைக்கு உரம் தருகிற உயிர் சத்தும் சற்று அதிகமாக இரத்தத்துக்கு உயிர் தருகிற உயிர் சத்தும் உள்ளன. இது உதிரச்சூட்டை அகற்றும், பித்தச்சூற்றை மாற்றும். இது குளிர்ந்த உடலுக்கு வாய்வு ஏற்படுத்தும். அதை போக்கத்தான் இத்துடன் மிளகு சேர்த்து கொள்ள வேண்டும். இது குளிர்ச்சி தருவதால் வெய்ய காலத்தில் சாப்பிடுவது நல்லது. இதுவும் அப்பொழுதுதான் அதிகமாக கிடைக்கும். குளிர்ச்சியை தருவது இதில் உள்ள நீர் அல்ல, இது அதிக அளவில் கிடைக்கும் சோடியம் தான் இக்குளிர்ச்சிக்கு காரணம். மற்றும் இரத்தத்துக்கும் உணர்வூட்டும் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், குளோரைட், இரும்புச்சத்து ஆகியவை வெள்ளரி பிஞ்சில் கிடைக்கின்றன. இதில் வைட்டமின் ஏ குறைந்த அளவிலும் வைட்டமின் பி, சி அதிக அளவிலும் இருக்கின்றன. இத்தனை சத்து நிரம்பிய வெள்ளரிக்காயை காய்கறி வகையில் சேர்ப்பதை விட இதை ஒரு சிறந்த பழம் என்றே சொல்லலாம்.
மகோதரம் முதலிய வியாதிகளுக்கு இதை சாப்பிடுவது நல்லது. மற்றும் வாத நோய்களுக்கும் மற்றும் வாத ரோகத்துக்கும் ஏற்றது இது.
பச்சை வெள்ளரிக்காயின் ரசச்சாற்றை முகத்தில் தடவி அப்படியே உலரவிட்டால் முகத்தின் அபூர்வமான அழகு பெறலாம். இது கிடைக்கும் காலத்தில் நிறைய சாப்பிட்டு நல்ல பயன் பெறலாம். வெள்ளரிக்காய் சிறுநீரில் உண்டாகும் கல், குறைவான நீர் இறங்குதல், மலச்சிக்கலால் ஏற்படும் அடிவயிற்று வலி இவற்றையெல்லாம் போக்கும்.
மூலநோய், இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது நன்மை செய்யும். பிஞ்சு பித்தத்தை போக்கி சக்தியை கொடுக்கும், வீரியத்தையும் கெட்டிப்படுத்தும்.
முற்றின காய் பித்தத்துக்கும் உஷ்ணத்துக்கும் காரணமாகும். அதிகமாக தின்றால் வயிறு வலிக்கும், கபவாதங்களை அதிகரிக்கும். சுக்கு, தேன், மிளகு பொடி, உப்பு இவற்றில் ஏதாவது ஒன்றை சேர்த்து கொண்டால் இதனால் ஏற்படும் தீமைகளுக்கு மாற்றாகிவிடும். வெள்ளரி பழம் குளுமையை கொடுக்கும், நீரை தாராளமாக இறக்கச் செய்யும், பேதியையும் உண்டாக்கும், எளிதில் ஜீரணமாகாது, கபவாதங்களை உண்டாக்கும். அதனால் குழந்தைகளுக்கு வெள்ளரி பழத்தை கொடுப்பது சரியல்ல. வெள்ளரி விதைகளை உலர்த்தி உரித்து புடி செய்து உட்கொண்டால் மேகப்பித்த நோய்களை போக்கும், வீரிய விருத்தியை உண்டாக்கும்.
இதன் சுவைக்காகவே வாசனைப்பாக்கு தூளில் வெள்ளரி விதையை கலக்கின்றார்கள். இது சிறுநீர் நோய்களை குணப்படுத்தும். வயிற்றில் புண்ணு உண்டாக்கிய வயிற்றில் புண்ணு உண்டாக்கி அதனால் வரும் டைஃபஸ் ஜுரத்தையும் போக்கும். அளவுக்கு மீறி நீர் இறங்குவதையும் தடை செய்யும்.
மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.